நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாங்க, RRB NTPC exam graduate, under graduate ரெண்டு எக்ஸாமும் ஈஸியாக எப்படி அப்ரோச் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன தேவையோ நோட்ஸு ப்ளஸ் ப்ரீவியஸ் கொஷின் எல்லாத்தையுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க போகிறேங்க. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வீடியோ பாருங்கள், தெளிவாக எக்ஸ்ப்ளனேஷனோட இருக்குது. எப்படி நம்ம ஈஸியாக அப்ரோச் பண்ணலாம், எந்தெந்த டாப்பிக்கில் வெயிட்டேஜ் மார்க் அதிகம், எல்லாமே A to Z எல்லா இன்ஃபர்மேஷனுமே இந்த வீடியோவில் இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்டிபிசியில் என்ன வகையான எக்ஸாம் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தால ரெண்டு வகையான எக்ஸாம் இருக்குங்க. ஒன்று கிராஜுவேட், இன்னொன்று அண்டர் கிராஜுவேட். கிராஜுவேட்டிங் நீங்கள் எனி டிகிரி முடிச்சிங்கன்னா நீங்கள் அந்த போஸ்டிங் அப்ரோச் பண்ணலாங்க. அண்டர் கிராஜுவேட் வந்து நீங்கள் 12th pass diploma candidate நீங்கள் அப்ரோச் பண்ணலாங்க. வாங்க ஃபுல் டீட்டெயில் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு என்டிபிசி பற்றி பார்த்தாச்சு, எலிஜிபிலிட்டி என்னென்னு சொல்லி பார்த்தாச்சுங்க. நான் ப்ரீவியஸ் கொஸ்டின் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டு செலெக்ஷன் ப்ராசஸ் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு CBT-1 இருக்குது, அடுத்து CBT-2, next வந்து document verification, skill test 1 or 2 skill test இருக்குங்க. மித்த document verification, medical test, selection list. ஓகேங்களா? இது மாதிரி தான் ப்ராசஸ் இருக்குங்க. இந்த ப்ராசஸ் தான் நடக்கு. ஃபஸ்ட்டு எக்ஸாம் பேட்டர்ன் CBT-1 வந்து என்ன ஆன்லைன் மோடில் தான் இருக்குது. ஓகேங்களா? இதில் என்னென்ன டாப்பிக்கில் எவ்வளோ வெயிட்டேஜ் மார்க்குன்னு சொல்லி பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு இந்த எக்ஸாமுக்கு 90 மினிட்ஸ் கொடுப்பாங்க. இது வந்து அதே நீங்கள் PWD கேண்டிடேட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு 1 மணி நேரம் எக்ஸ்ட்ரா இருக்கும், 1 மணி நேரம். ஓகேங்களா? இதில் வந்து நம்பர் ஆஃப் கொஷின் எவ்வளோனா 100 கொஷினுங்க. டோட்டல் மார்க் ஒவ்வொரு கொஷினுக்கு ஒரு ஒரு மார்க். ஓகேங்களா? டோட்டல் மார்க் எவ்வளோனா 100. இதில் வந்து ஜென்ரல் ஜிகேலேருந்து எவ்வளோ கொஷின்னா 40 கொஷினுங்க, மேக்ஸ்லேருந்து 30 கொஷின், ரீசனிங்லேருந்து 30 கொஷின் வருங்க. ஓவராலாக நீங்கள் ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா 30 + 30 60, 60 + 40 100 கொஷின் வருது. ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க் தாங்க, 100 மார்க்கு. 3 கொஷின் தப்பாச்சுன்னா ஒரு மார்க் உங்களுக்கு மைனஸ் மார்க், நெகட்டிவ் மார்க் இருக்குங்க. CBT-2 வந்து 90 மினிட்ஸுங்க. இது 120 கொஷின்னு. ஜென்ரல் அவேர்னஸ் 50 கொஷினுங்க. மேக்ஸும் ரீசனிங்குமே 30 35, அதே 35 கொஷின். அங்கே 30 CBT-1, இது வந்து 35 35 கொஷின் இருக்குங்க. 3 கொஷின் தப்பு பண்ணிங்கன்னா ஒரு கொஷின் மார்க் போயிருங்க. கொஷின் எப்படியே இருக்குன்னா மாட்ரேட் அளவு கஷ்டமும் இருக்காது, ரொம்ப ஈஸியும் இருக்காது. ஓகேங்களா? சென்ட்ரலாக இருக்கிற மாதிரி மீடியம் கொஷின் தான் இருக்குது. இது எப்படி அப்ரோச் பண்ணலான்னு சொல்லி மேக்ஸ் டாப்பிக்கை பொறுத்தளவு முடிஞ்சால் உங்களுக்கு மேக்ஸ் டாப்பிக்கே வீடியோஸ் வேணாலும் சொல்லுங்கள். நம்ம சைட்லேயே A to Z எல்லா இன்ஃபர்மேஷன் ஸ்டார்டிங் டு எண்டிங் வரைக்கும் நம்ம கன்வெர்ட் பண்ணி வீடியோவாக கொடுத்துர்லாங்க. தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள். ப்ளஸ் நான் வீடியோஸ் ப்ளஸ் நோட்ஸு எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் இப்போதைக்கு நான் என்னென்ன அப்டேட் பண்ணுறேன்னா ப்ரீவியஸ் கொஷின் வந்து அப்டேட் பண்ணுறேங்க. NTPC graduate, under graduate update பண்ணுறேன். உங்களுக்கு இந்த ஸ்ட்ரக்சர் என்னென்ன குவாலிஃபிகேஷன், என்னென்ன எக்ஸாம் பேட்டர்ன் சொல்லி A to Z எல்லாமே இன்ஃபர்மேஷன் இந்த பிடிஎஃப்ல இருக்குங்க. இந்த பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இது பார்த்தாச்சுங்க. ஸ்கில் டெஸ்ட் இருக்கிற சில போஸ்டிங் வந்து உங்களுக்கு டைப்பிஸ்ட் போஸ்டிங் அப்ரோச் பண்ணிங்கன்னா டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட் இருக்குங்க. அது நீங்கள் பார்த்துப்பீங்க. அதுக்கு சர்டிஃபிகேட் எல்லாம் தேவையில்லை. நீங்கள் அந்த அந்த டைமில் அந்த டைப்பிங் கரெக்டாக ப்ராப்பராக இவ்வளோ ஸ்பீடுன்ட்டு இருக்குங்க. அதை கம்ப்ளீட் பண்ணிங்கனாவே போதுங்க. நெக்ஸ்ட்டு சிலபஸ் பார்த்தலாங்க. CBT-1 CBT-2க்கு வந்து ஜென்ரல் அவேர்னஸ் டாப்பிக்கில் என்னென்ன நீங்கள் ஆட் பண்ணனா, ஜென்ரல் அவேர்னஸ் டாப்பிக்கில் கரண்ட் அஃபேர்ஸ் ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஜென்ரல் சயின்ஸுங்க, அப்புறம் ரயில்வே நியூஸுங்க, அப்புறம் ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, இன்னும் எக்ஸ்ட்ரா இதெல்லாம் மேக்ஸிமமான டாபிக். மேக்ஸை பொறுத்தளவு அரித்தமெட்டிக், நம்பர் சிஸ்டம், பர்சன்டேஜுங்க, ratio, average, time and work, speed and டிஸ்டன்ஸுங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து அல்ஜிப்ரா, ஜாமெண்ட்ரி டாப்பிக்கை நீங்கள் அப்ரோச் பண்ணணுங்க. ரீசனிங்கில் வந்துங்க, ரீசனிங் பொறுத்தளவு எப்பவும் போல் காமன் ரீசனிங் தாங்க. வெர்பல், நான் வெர்பல் ரீசனிங், அப்புறம் லாஜிக்கல் ரீசனிங், அதுக்கப்புறம் பசில்ஸு, இது மாதிரி மேக்ஸிமம் எப்போவுமே நீங்கள் ரீசனிங் டாப்பிக்கில் என்னென்ன பார்ப்பீங்களோ அதே சேம் டாபிக் தாங்க. இதுதாங்க இது ஓவரால் டாபிக். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் 100 கொஷின் இருக்குது, 100 மார்க்கு. நெக்ஸ்ட்டு வந்து 120, அதுவுமே உங்களுக்கு வந்து டைம் வந்து அலாட்மெண்ட் கம்மியாக இருக்குது. நீங்கள் அதுக்குமே நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் பிளான் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கணுங்க. பிளான் பண்ணால் கம்பல்சரி நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். அதில் 120 கொஷின் இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. 120 கொஷின் இருக்குது. நீங்கள் நீட்டாக அப்ரோச் பண்ணுங்கள். வேக்கன்சி பொறுத்தளவு நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. கிராஜுவேட்டுக்கு எப்போ இருந்து அப்ளை பண்ணலான்னா 14 செப்டம்பர்லேருந்து 21 செப்டம்பர் வரைக்கும் அப்ரோச் பண்ணலாங்க. லாஸ்ட் டேட் வந்து எல்லாமே பார்த்தாச்சு. இது எப்போ அப்ளிகேஷன் வந்துன்னா 14 செப்டம்பரில் கிராஜுவேட் வந்திருக்குங்க. 21 செப்டம்பரில் அண்டர் கிராஜுவேட் வந்திருக்கு. எப்போ லாஸ்ட் டேட்னா கிராஜுவேட் 20 அக்டோபர்னு நினைக்கிறேங்க. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து 27 அக்டோபர் எல்லோரும் அப்ரோச் பண்ணியிருப்பீங்க. அதுக்கப்புறங்க லாங்குவேஜ் எல்லாமே நீங்கள் ரீஜியன் லாங்குவேஜில் எழுதிக்கலாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வேறு எனி டவுட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். சப்போஸ் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சைட்லேருந்து கண்டிப்பான ரிப்ளை வரும். உங்களுக்கு A to Z எல்லா இன்ஃபர்மேஷனும் நம்ம சைட்லேருந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ப்ளஸ் இப்போதைக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா இதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்க்கான பிளானுங்க. ப்ளஸ் உங்களுக்கு ப்ரீவியஸ் கொஷின் எல்லாத்தையுமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சைட்லேருந்து அதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே நம்ம சைட்லேருந்து ப்ரொவைட் பண்ணுவோம். என்னை பொறுத்தளவு RRB NTPC பொறுத்தளவு தமிழில் நிறைய நோட்ஸ் இல்லைங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து government notes A to Z எல்லாமே ஆட் பண்ணி கொடுக்குறேன். அது பற்றிக்கு பாருங்கள். ப்ளஸ் எக்ஸ்ட்ரா நான் NCP நிறையா எக்ஸ்ட்ரா புக்ஸ் வந்து தமிழில் ரிசர்ச் பண்ணி எந்த புக்கு பெஸ்ட்டாக இருக்கோ அதை பற்றி வீடியோஸ் போடுறேன். ப்ளஸ் அதுக்கான பிடிஎஃப்பும் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் மேக்ஸிமம் என்னை பொறுத்தளவு GK, maths, reasoning 3 topic இருக்குமேங்க. First உங்களுக்கு எந்த டாபிக் ஈஸியாக அப்ரோச் பண்ண முடியும்னு பாருங்கள். அந்த டாப்பிக்கு ஃபஸ்ட்டு பிளான் போட்டு அந்த டாபிக் கவர் பண்ணி முடியுங்க. நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு டாப்பிக்காக அப்ரோச் பண்ணலாம். என்னை பொறுத்தளவு எந்த டாபிக் பெஸ்ட்டு எல்லாத்தையும் அப்கமிங் வீடியோஸில் தெளிவாக மென்ஷன் பண்ணால் மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. A to Z information எல்லாமே நம்ம சைட்லேருந்து வருங்க.
ப்ளஸ் எப்படி அப்ரோச் பண்ணலாம், எந்தெந்த டாபிக் வெயிட்டேஜ் மார்க்கு எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் அப்ரோச் பண்ண. மேக்ஸை பொறுத்தளவு எந்த டாப்பிக்கில் அதிக, இப்போ எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பொறுத்தளவு 2 கொஷின் வரும்னா 2 மார்க் நம்மளுக்கு கம்பல்சரி இருக்குங்க. இது போல் எந்தெந்த டாபிக் எந்தெந்த டாப்பிக்கில் வெயிட்டேஜ் மார்க் அதிகம் எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதை பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். ப்ளஸ் நோட்ஸு நெக்ஸ்ட் வீடியோவில் நோட்ஸ் ப்ளஸ் உங்களோட டவுட்ஸ் இந்த வீடியோவில் கேட்ட எல்லா டவுட்ஸுமே நெக்ஸ்ட் வீடியோவில் கிளியர் பண்ணுறேன். Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க.